நம்மள யாரா ஒண்ணு பண்ண முடியாது. மொத்த பேர் பங்காளி போட்டு வர்றோம். நம்மள யாரும் என்ன பண்ண முடியும்? நம்மள நம்பிட்டு சாவுடாது. நம்மள கேட்கல, கேட்க முடியாது. புடிப்பா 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 புடிப்பா, லுங்கி காட்டிக்க லுங்கி. அவன் பேக்கில் இருக்கிற துணி எடுத்து என் பேக்கில் அண்ணன் புள்ள பேக்கில் அடிக்கடி வேடா. என் சித்தப்பா கண்ணாடி பாட்டில் வாங்கினா கலகலான்னு சவுண்டு வருன்னு மொத்தம் பிளாஸ்டிக் பாட்டிலா வாங்கி வாரி சொருவின்னு வருவாடா. வாங்கி அந்த பொடி விட மாட்டாமா, பொடி விட மாட்டாமா. இன்னைக்கு பத்து ரூபாய் இங்கே விற்கிறான், அங்கே ரெண்டு ரூபாய்க்கு கத்த கத்தியா வாங்கி வந்தாடா. அந்த பொடி போடுறதுக்கு இன்னைக்கு மூக்கு இல்லாத போச்சாடா. ஆ நவருமா ஆமா ஓ
நீங்கள் ஆடுங்க, நீங்கள் ஆடுங்க, ஆடுங்க.
ஏய் அவன் வீட்டு சாவுடா. டேய் நம்மள யாரா ஒண்ணு பண்ண முடியாது. மொத்த பேர் பங்காளி போட்டு வர்றோம். நம்மள யாரும் என்ன பண்ண முடியும்? நம்மள நம்பிட்டு சாவுடாது. நம்மள கேட்கல, கேட்க முடியாது. ஏய் புடிப்பா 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 புடிப்பா, லுங்கி காட்டிக்க லுங்கி.
எனக்கு கொல்ல மறிச்சு நான் கொண்டு வந்த ரெண்டு தென்னங்கண்ணு அம்மாது கொலைய பெரிய அது கொலைய பெரிய என் குணப்படி வாழலையே, என் குணப்படி வாழலையே.
எனக்கு சொன்னாங்கோ அம்மனுக்கு செய்யற பொங்கலம்மா. இந்த செல்லிமான அம்மனுக்கு போகுதுமா, இந்த செல்லிமான போகுதுமா.
என் சாமி போச்சு. இதுக்குதான் உன்னை வர வச்சமாடா என் நாடகத்தை பாக்கியாரு
ஐயோ
பாய்வோ. இன்னும் நூத்தி ஐம்பது மேலே இருப்பானே, நூத்தி விடுங்க, நூத்தி ஐம்பது ஆடு மேலே இருப்பியாடா.
என் ராஜா
இன்னைக்கு யாரா ஓட்டின்னு போவான் சீமா? இந்த மாதிரி போயிட்டியாடா.
மாமா பாருடா என் ராஜா.
போறதும் போற அந்த ஆட்டை மொத்தம் என் மேல எழுதி கொடுத்துட்டு போக கூடாதாடா. நான் யாருக்கு என்னடா குறை வச்சோம்? நாங்க உனக்கு என்ன குறை வச்சோம்டா பாயே?
என் சாமி,
உனக்கு எல்லாமே தானே சகல சம்பூத்து செஞ்சு வச்சோம். என் சீமா எப்படி வந்தானோ அந்த அம்மா எப்படி வந்தானோ தெரியடியே.
என் ராஜா,
என்ன மூளை நின்னானோ என் தேர போச்சாடா பாய்வோ.
என் சாமி,
ஐயோ, இனிமே இந்த வேஷம் யாரு ஆடுவாங்கடா என் சாமி? யாரு ஆடுவாங்கடா தோரியா?
என் ராஜா.
அம்மா பாண்டிச்சேரின்னு ஆடுகண்ணாவன் சும்மா வர மாட்டானே. ஐயோ, அவன் பேகல இருக்கிற துணி எடுத்து என் பேகல அண்ணன் புள்ள பேகல அடிக்கிறியாடா என் சித்தப்பா. கண்ணாடி பாட்டில் வாங்கினா கலகலான்னு சவுண்டு வருன்னு மொத்த பிளாஸ்டிக் பாட்டில வாங்கி வாரி சொருவின்னு வருவாடா. வாங்கி அந்த பொடி விட மாட்டாமா, பொடி விட மாட்டாமா. இன்னைக்கு பத்து ரூபாய் இங்க விற்கிறான், அங்க ரெண்டு ரூபாய்க்கு கத்த கத்தையா வாங்கி வந்தாடா. அந்த பொடி போடுறதுக்கு இன்னைக்கு மூக்கு இல்லாத போச்சாடா. என் சீமா, என் சொரிய.
நேத்து ஒரு சித்தப்பா சாவாச்சு.
ஆமாண்டா
முந்த நாள் வந்து காப்பு கட்டி இந்த ஊர்ல.
போயிட்டான்டா, அங்கேயும் போயிட்டான்டா.
ஏய், முந்த நாள் வந்து பருவூர் பட்டினம் நாடகம் அன்னைக்கு தான் நீங்க வந்து காப்பு கட்டி போனீங்க.
ஆமாண்டா, காப்பு கட்டி போனா இன்னைக்கு ஒரு சித்தப்பன் போயிட்டான்டா.
நேத்து ஒரு சித்தப்பா சாவாச்சு. போடுறாங்க ஐயோ.
என் சீமா, உன்னை எப்படா பார்ப்போம் என் ராஜா?
என் கோவி, மாமா பார்க்க வந்தியடா.
என் சீமா மாமா தாண்டி பார்க்க அம்மா தோரா,
என் ராஜா, என் சாமி, மாமா நிலைமை பாருடா.
என் சாமி தோரிண்டு
இந்த அக்கா அனாதை விட்டு போயிட்டாருடா.
நீ கவலைப்படாத, உன்னை நான் வச்சுக்கிறேன்மா. அழுது முடியாது, பத்து ரூபாய் கொடுறாங்க. இதுக்காக மூச்சு பூச்சி நான் அழுதுன்னு கிடக்குறேன்.
என்னடா அம்மா தூரம் ஆடின்னு வர ஒரு ரூபா கொடுக்க மாட்டேன். ஐயோ, என் சீமானை விடக்கூடாது.
ஏ ராஜா.
அந்த ஆளுக்கு இன்னைக்கெல்லாம் சந்தன மரம் கட்டை தான் எடுத்துன்னு வரணும்.
ஆமாடா.
எட்டாவது மூணு கிலோ இல்லை ஐம்பது கிலோ சக்கரை கொட்டு மண்ணெண்ணெய் ஊற்றக்கூடாது, பெட்ரோலை ஊத்து. அவன் இன்னைக்கு கட்டை திக்கு திக்குன்னு எரியுமான ராஜா சீமான
சாமி.
ஏந்து கல்றான். மாலை எடுங்க, ஆகி போச்சு மொத்த சகல சமுத்தம். ஆமா, கோடி எத்தாரெல்லாம் எத்தாரெல்லாம் வாங்க, தண்ணி ஊற்றி ஏய், இன்னைக்கு ஃப்ரிட்ஜ் தண்ணி இருக்கும், ஐஸ் கட்டின்னு இருக்குமா.
சகல சம்பத்து. சாமி.
ஐயோ, என் சீமானி வேஸ்ட் இல்லையா?
தலா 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 கோடி.
ஐயோ ஏ ராஜா.
சீமானே சீமானே,
ஐயோ
என் துறை போச்சே.
மாமா நிலவு பாருடா ஏ ராஜா ஏ ராஜா.
எப்படியா பையன் செத்துட்டு கூட கண்ணு சிமெண்ட் விட மாட்டானே. சீமா போயிட்டாமா? சீக்கிரம் மூஞ்ச பாக்குறேன்னா பாத்துக்கலாம், தயவுசெய்து சொல்றேன். மூஞ்ச மூட போறேன். ஓடி அது. ஓ, தேங்காய் போலுக்குது, தேங்காய் உடச்சிட்டுமா.